எல்லாருக்கும் வணக்கம் ஹாப்பி நியூ இயர் எப்படி இருக்கேங்க ரொம்ப நாள் ஆச்சு மீட் பண்ணி ஆல் குட் தேங்க்யூ எனக்கு ஆக்சுவலி உங்களை நான் பல படம் ப்ரொமோஷன்ஸ் நிறைய டைம்ஸ் மீட் பண்ணியிருக்கேன் எனக்கு என்ன இதில் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குன்னா ஃபர் த ஃபர்ஸ்ட் டைம் ஐம் ஹியர் ஒரு மலையாளம் படம் ரிலீஸ் ஆகி உங்ககிட்ட பேசுகிறேன் ஸோ தேங்க்யூ தேங்க் யூ ஆல் ஃபார் கம்மிங் அண்ட் ஃபர்ஸ்ட்ல ஐ வாண்ட் தேங்க் ஐடென்டிட்டி தீம் ஐடென்டிட்டி தேங்க் யூ அகில்ஜி தேங்க் யூ அனஸ் இன்னைக்கு வரல அவரு த வின்ிங் காம்போ எனக்கு எப்போவுமே என்னோட கரியர் கிராஃபில் ஐ ஹாவ் ஹியூஜ் எல்லாத்துக்கும் வந்து நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன் ஐ ஹவ் ஹியூஜ் ரெஸ்பெக்ட் ஃபார் மலையாளம் சினிமா ஏன்னா அவங்க படம் ஒரு இன்டெலிஜென்ட்டாக எது பார்த்தாலும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அண்ட் ஸோ மச் ஆஃப் ஸ்கோப் இன் மலையாளம் சினிமா எனக்கு எப்போவுமே அது ரொம்ப பிடிக்கும் ஸோ நான் அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு மலையாளம் படம் பண்ணணும்னு எப்போவுமே இருந்தேன் ஃப்ரம் த டைம் ஐ ஸ்டார்ட் டூயிங் ஹே ஜூட் ஸோ அந்த கரெக்டான டைமில் ஐ மெட் மிஸ்டாக்கில் அண்ட் அவர் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்து அவர் நரேட் பண்ணுற விதமே ஒரு ரொம்ப விஷுவலாக கிராஃபிக்கலாக அந்த மாதிரி இருந்தது அண்ட் ஐ ஜஸ்ட் நியூ ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இன்டூ த ஃபிலிம் சரி எனக்கு ஐ வாண்ட் பி பார்ட் ஆஃப் திஸ் ஃபில் அண்ட் அஃப்கோர்ஸ் டொவினோ பற்றி கேட்கவே வேணா ஹி இஸ் நோன் டு பி தி லக்கி ஸ்டார் ஆஃப் கேரளா ஆல் ஹிஸ் ஃபில்ம்ஸ் அகோர் எனக்கு அவரோட ஃபில்ம் சாய்ஸஸ் ரொம்பவே பிடிக்கும் அண்ட் ரொம்ப கேர் எடுத்து மோர் தென் சரி இதை எப்படி போக போகிறது ஹவு இஸ் இ கோயிங் டு பி ரிசீவ்டு அது மட்டும் இல்லாமல் வாட் இஸ் டிஃப்ரெண்ட் அபவுட் த ஃபிலம் ஹவு கேன் ஐ பி டிஃப்ரெண்ட் ஃபில்ம் ஸோ ஆல்வேஸ் வாண்டட் டு ஒர்க் வித் ட்ரோவினோ அண்ட் ஐம் க்ளாட் இட் ஹாப்பின் இன் திஸ் ஃபில்ம் அண்ட் வினை பற்றி அகென்ஸ் சொல்லவே மேனா ஐ திங்க் வி வின் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரம் என்றென்றும் புனகே ஸோ விண் அ லாங் டைம் பேக் அண்ட் இந்த படத்தில் என்னன்னா அப்போது வி வி ஸ்டில் கிட்ஸ் அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஒரு லவ் ட்ரயங்கிள் அந்த மாதிரி அந்த ட்ராக்ல போச்சு இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அண்ட் ஐ திங்க் ஹிஸ் கேரக்டர் இஸ் அமேசிங் இன் இந்த ஃபில் எனக்கு தெரியல எவ்வளோ பேர் இந்த படம் பார்த்தீங்களா நானே லாஸ்ட் நைட் தான் பார்த்தேன் இந்த படத்தை பட் Our sonna Madri we had a journey in the film we had so much of fun though i think i must have tortured akil on and off. you <laughs> know he's a very very tough taskmaster <laughs> akil and anas ipdi na irpaanga sirichittu but avanga nallave to vaanga it and adu okay Our mind is okay he will okay the take but that's what i like about any director they challenge you to give it your all so என்னை பொறுத்த வரைக்கும் ஐ ஹேட் சோ மச் ஆஃப் ஃபன் டூயிங் இட் அண்ட் நான் எப்போவுமே சொல்லுவேன் ஒரு படம் ஷூட் பண்ணும்போது அது ஒரு மாதிரி ஜாலியாக இருந்தாலே இட்ஸ் ஃபீல் குட் இட்ஸ் ஹாஃப் த பேட்டில் ஒன் நம்ம எல்லாரும் ஷூட் பண்ணும்போது கான்பிடென்டாக இருந்தோம் பட் அட் தி எண்ட் ஆஃப் த டே பாக்ஸ் ஆஃபீஸ் ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் அது எப்போவுமே அது எங்கே போகும்னு நம்மளுக்கே தெரியாது பட் திஸ் வாஸ் லைக் இப்போ தான் பேசிகிட்டு இருந்தோம் டு டு வேணும் இந்த வேர்ட் ஆஃப் மவுத் வாஸ் வெரி என்கரேஜிங் அந்த டே ஒன்லேருந்து அண்ட் நான் பார்க்கும்போது ஐ வாஸ் லைக் இட் இஸ் இட் இஸ் நைஸ் டு சி ஸோ மச் இன்டெலிஜென்ஸ் இன் சினிமா அண்ட் தட்ஸ் வாட் ஐ ஆல்வேஸ் லவ்ட் அபவுட் மலையாளம் சினிமா அவங்க அவங்க கொண்டு கொண்டு போகிற விதம் அவங்க ஸ்கிரிப்ட்ஸ் அவங்க ஃபீமேலோட ரோல்ஸ் எழுதுறது எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணுவாங்க அவங்க ஸோ ஐம் வெரி வெரி ப்ரௌட் டு பி பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் அண்ட் தட் பீங் செட் டபுள் த செலிப்ரேஷன் ஏன்னா எனக்கு லாஸ்ட் டூ டேஸாக சொல்லிட்டு இருந்தாங்க என் தமிழ்நாடு இட்ஸ் ரிசீவ்ட் ஸோ வெல் ஏன்னா வேர்ட் ஆஃப் மவுத்லேருந்து ஸ்கிரீன்ஸை இன்க்ரீஸ் பண்ணாங்க அண்ட் எப்போவுமே எனக்கு மலையாளம் அண்ட் தமிழ் எப்போவுமே ஒரு இன்டர் கனெக்டட் இண்டஸ்ட்ரி மாதிரி தான் இருக்கும் பிகாஸ் நான் யார் அங்கே ஒர்க் பண் இப் சே இஃப் இட்ஸ் அ நிவின் பாலி ஓர் சே இஃப் இட்ஸ் அ மோகன்லால் சார் ஒரு ஐவ் மேட் மமூட்டி சார் அவங்க எல்லாமே ஒரு தமிழ் கனெக்ட் எப்பவுமே வச்சுட்டு இருப்பாங்க அண்ட் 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 இட்ஸ் ஓவர் ஆக்டர்ஸ் யூ அங்க ஒரு மலையாளம் ஸ்டார் கூட கூட ஒர்க் பண்ணாலே ஆல் ஆல் தமிழ் ஃபிலிம்ஸ் இங்க வாட்ச் ஒன் கிரேட்ஃபுல் வெல் ஃபார் டு திங்ஸ் வணக்கம் எப்படி இருக்கு நியூ இயர் எப்படி இருக்கு நியூ இயர் இந்த நியூ இயர் இருக்கா ஐ ஹோப் எவ்ரி இஸ் எனக்கு தமிழ் அவ்வளோ பேச தெரியாது ஆனாலும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பேச ட்ரை பண்றேன் அப்புறம் மேடையில பேசுறதும் எனக்கு அவ்வளோ தெரியாதுல இருந்து இந்த படத்தை பத்தி நானும் வாக்கிலும் டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருக்கேன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில நான் ஏஆர்ஆம் ஒரு படம் பண்ணிட்டு இருக்கும்போது ஷார்ட் டிவிஷன் முடிச்ச ஒரு ஸ்கிரிப்டோட என்ன வந்து பார்த்தாங்க தான் இந்த படம் கண்டிப்பாக பண்ணோம்னு டிசைட் பண்ணேன் அப்புறம் இந்த படத்தோட ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரே டைம்ல ரொம்ப டஃப்பாக இருந்தது அதே டைம்ல அது ஃபன்னாகவும் இருந்தது இது ஒரு சீரியஸ் படம் ஆனால் ஷூட்டிங் டைம்ல நிறைய ஃபன் அதனால இட்ஸ் இட் இல் ஆல்வேஸ் ரிமென் ஹாப்பி மெமரி தர்ஆல் செரேஷ் இந்த படத்தோட மொத்த ஷூட்டேன் அப்புறம் இப்போ என்னோடய படங்கள் இங்கே தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகும்போது அது மலையாளம் பேர்ஷனும் இல்லைனா தமிழில் டப் பண்ணி ரிலீஸ் ஆகும்போதும் தமிழ்நாட்டில் வந்து நல்ல ரிசப்ஷன் கிடைக்குது அதில் ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் தொடர்ந்தும் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க மெல்ல மெல்ல படங்களோட இங்கே இங்கே வந்து உங்க கூட எல்லாம் இந்த பேசி இந்த படங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு எனக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்போ கண்டிப்பாக இனியும் நிறைய படங்களோட நான் வருவேன் அப்போ எல்லாம் லெட்ஸ் மீட் அண்ட் டிஸ்கஸ் இப்போ தேங்க் யூ அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் தேங்க்யூ எல்லாருக்கு வணக்கம் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் எல்லாருக்கு வெரி வெரி ஹாப்பி நியூ இயர் விஷ் பண்ணோம் கிரேட் இயர் இந்த படம் அகில் வந்து எனக்கு ஸ்டோரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் சொன்னாங்க இந்த ஸ்டோரி கேட்டுட்டு உடனே நான் டொவீனு ஃபோன் அடிச்சிட்டு நான் சொன்னேன் என்ன இருந்தாலும் இந்த படம் நான் பண்ண போகிறேன் அண்ட் ரெண்டு நாளுக்குள்ளே அக்கில் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க ட்ரிஷாவும் இந்த படத்துக்குள்ளே வந்திருக்காங்க எதுக்கு சொன்னால் மூணுமே பெரிய கேரக்டர்ஸ் அண்ட் மூணுக்குள்ளே ஒரு ட்ராமா நடக்கும் அண்ட் ட்ரிஷா உள்ளே வந்த உடனே எனக்கு தெரியும் இந்த படம் இன்னொரு லெவலுக்கு போக போகுது தேங்க்யூ ட்ரிஷா ஃபார் டுயிங் திஸ் மூவி ரியலி மீன்ஸ் அலாட் டு அஸ் பட் என்னோடய கெரியரில் எயிட்டீன் இயர்ஸ் டூ இந்த மாதிரி ஸ்கிரிப்ட்ஸ் வரவே இல்லை ஐ மீன் ஐ ஐ ஹோப் இட் வில் கம் சம்திங் ஸோ மீடி சம்திங் ஸோ பவர்ஃபுல் டொவி கூடுவேன் டொவி அகில் பால் நம் டிரெக்டர் அனாஸ்கான் நம் டிரெக்டர் அண்ட் ஸ்கிரிப்ட் ரைட்டர் அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன் டு கிவ் மீ திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இட் வாஸ் த டைம் ஆஃப் மை லைஃப் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் இந்த படம் ஒரு வருஷம் ஷூட் பண்ணி படத்தோட ஃபுல் க்ரூ காஸ்ட் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொன்னேன் நீங்கள் ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்தீங்க ஒரு வருஷத்துக்கு அண்ட் தமிழ்நாடு ஆடியன்ஸ் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ ரொம்ப நன்றி நீங்கள் இந்த படத்தை நீங்க பார்த்துட்டு நீங்கள் என்ஜாய் பண்றீங்க அண்ட் சப்போர்ட் பண்றீங்க தேங்க்யூ ஃபார் தட் கேக் தேங்க்யூ தமிழ்நாடு ஐம் ஐ அம் ஸோ ஹாப்பி டு ஸ்டாண்ட் இன் ஃபிரண்ட் ஆஃப் யூ எங்கள் படம் ஐடென்டிட்டி இங்கே தமிழ்நாட்டில் ரொம்ப நல்லா நீங்க எல்லாமே பார்த்து ரொம்ப நன்றாய் என்ஜாய் பண்றது அப்படித்தான் தெரியுது ஃபஸ்ட் டேக்கா பெட்டர் கலெக்ஷன் செகண்ட் டே செகண்டே ஏக்கா பெட்டர் கலெக்ஷன் தேர்ட் டே தேர்ட்டு ஏக்கா பெட்ட கலெக்லன் ஃபோர் டே இது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய ரெக்கக்னிஷன் இந்த படம் பார்த்து இந்த படத்தை பற்றி நல்லதாக பேசிய உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த டீம் ஃப்ரெட்டர் பேரில் தேங்க்யூ ஸோ மச் இந்த படம் அந்த சினிமாட்டோகிராஃபி ஆனாலும் ப்ரொடக்ஷன் டிசைன் ஆனாலும் அந்த ஆக்ஷன் பிளாக் செயஸ் எல்லா சீக்வன்ஸுமே தியேட்டரில் பார்த்து உங்களுக்கு என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் நாங்கள் ஒரு ஒன் ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஒர்க் பண்ணி அப்படி தான் டிசைன் பண்ணுறது நீங்கள் ஆறாவது இந்த படம் தியேட்டரில் போய் பார்க்கறதுக்கு இனியும் பெண்டிங் இருந்தால் செய்து தியேட்டரில் போய் இந்த படம் பார்க்கணும் அந்த படத்தை உங்களுக்கு ஒர்க் பண்ணியார் ப்ளீஸ் டூ ஸ்மெட் த வேர்ட் தேங்க்யூ ஸோ மச் தமிழ்நாடு தேங்க்யூ ஸோ மச்